முதல் வீடியோவே கோயில் பிரசாதமாக வந்த ஆட்டுக்காலையும் வச்சு செய்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். அப்பா திடீர்னு தான் கொண்டுட்டு வந்தாங்க ஆட்டுக்காலும் ஆட்டுக்கறியும். கோயிலில் வந்து ஆடு வெட்டினாங்க, அதனால் ஆட்டுக்கறியும் ஆட்டுக்காலும் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா கொண்டுட்டு வரும்போதே விறகும் சேர்த்து அப்பாவே எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அதனால் சரி நம்ம இன்றைக்கி ஆட்டுக்காலே ரெடி பண்ணுவோம் அப்படின்னுட்டு ஆட்டுக்கால் ரெடி பண்ணுறதுக்கு ரெடி பண்ணியாச்சு. தீ பற்றச்சி அதை எடுத்து வைக்கும்போதே பயந்தே எடுத்து வச்சிட்டு இருந்தேன். நம்ம இதுக்கு முன்னாடி வந்து ஆட்டுக்கால் தனியாக பண்ணதில்லை. அப்பா க்ளீன் பண்ணும்போது பக்கத்தில் இருந்து பார்த்துருக்கேன். ஆனால் நானாக ஒரு நாளும் க்ளீன் பண்ணது இல்லை. அதுக்கப்புறமா அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லிடலாமா அப்படின்ட்டு யோசிச்சுட்டே இருந்தேன். ஆனால் அப்பாவே மறுபடியும் வந்துட்டாங்க. க்ளீன் பண்ணுறது இப்படி இப்படி பண்ணணுமா அப்படின்ட்டு சொல்லி தந்தாங்க. ஆட்டுக்கால் வந்து முதல்ல நம்ம நல்லா சுடணும். சுட்டுட்டு இப்படி தான் எடுக்கணும், இதெல்லாம் எடுக்கணும் அப்படிங்கிறது தெரியும். ஆனால் வந்து அப்பா அளவுக்கு நம்மளுக்கு தெரியல. அதுக்கப்புறம் அப்பா ஒரு கால் எடுத்து காமிச்சாங்க. அதுக்கப்புறமா தான் கவனித்தேன், அது வந்து கால் வந்து இந்த கால் kuzhambu எல்லாமே நல்லா ஹீட் ஆகிட்டுனா தன்னாலேயே அந்த இடம் வந்து அப்படி விரிசல் விட்டு அப்படி கொஞ்சமாக விரிசல் விடுது. நம்ம அந்த சூட்டோடு நம்ம எடுத்துட்டோன்னா தன்னாலேயே வந்துடுது. அதனால் சரி நம்ம அப்படியே எடுத்துடலாம் அப்படின்னுட்டு நான் எடுக்க ட்ரை பண்ணேன். அது ஈஸியாகவே வந்துச்சு. அதுக்கப்புறமா எடுத்துட்டு அப்பா சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, அதில் முடி இருந்ததுன்னா சின்ன பிள்ளைங்களுக்கு லூஸ் மோஷன் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதனால சரி நம்ம வந்து தோலையே வைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா தோல்லாம் நல்லா இழுத்து எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வீட்டிலையே கொய்யா மரம் ஒன்று பட்டு இருந்தது, அதை வச்சு நம்ம வெட்டிடலாம் அப்படின்ட்டு கம்பு நம்ம கிடைக்கல, நான் அவசரத்தில் கம்பு எதுவும் கிடைக்கலன்னுட்டு அந்த கொய்யா மரம் கம்பை வச்சு வெட்டும் போதே நினச்சேன், எங்கே எலும்பெல்லாம் நொறுங்கிற போது நம்ம வெட்டுற வெட்டுக்கு அப்படின்ட்டு. ஆனால் அது அப்படிலாம் வெட்டுப்படாமல் நல்லாவே வெட்டிட்டேன். பாலை அருவா நல்லா ஷார்ப்பாக இருக்கும்ல, அதனால் அப்படி வெட்டி எடுத்துட்டேன். ஒவ்வொரு காலையும் வெட்டி எடுத்ததுக்கப்புறமா தான் அப்பாடா நம்ம காலைனாலும் நம்ம ஒழுங்காக வெட்டிட்டோம் அப்படிங்கும்போது கொஞ்சம் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடச்சிது.
அதுக்கப்புறமா தான் கவனித்தேன், ரொம்ப லேட்டாக ஆரம்பிச்சிருச்சு. அவசர அவசரமாக பண்ணும்போது டைம் ஆனதை கவனிக்கலை. மஞ்சளும் நிறைய போட்டு நல்லா ஃபஸ்ட் டைம் போடுறப்போ நிறைய மஞ்சள் போட்டு க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்ட்டு நிறைய மஞ்சள் போட்டு நல்லா ஆட்டுக்கெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் கவனிச்சேன், இருட்டாயிட்டு நம்ம இதுக்கு மேலேயும் எலும்பை அடுப்பில் போட்டு வேக வச்சோன்னாச்சுன்னா இன்னும் லேட் ஆகும் அப்படின்ட்டு. அதனால் குக்கர்லேயே போட்டு வேக வச்சுக்கலாம் அப்படின்ட்டு குக்கரில் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம் அப்படிங்கிற பிளானுக்கு அப்புறமா தான் வந்தேன். இஞ்சி பூண்டு நல்லா அரைச்சி வச்ச மிக்சடு எல்லாம் போட்டுட்டு அதுக்கு பிறகு பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை, ஸ்டார் பூ எல்லாத்தையும் போட்டு நல்லா மஞ்சள் எல்லாம் போட்டு நல்லா வேக வைக்கிறதுக்கு மூடி வச்சாச்சு. ஏதாவது இதுக்கு முன்னாடி நம்ம அம்மா அவசர அவசரமாக சாப்பாடு செய்யும்போது சின்ன பிள்ளை மாதிரி போய் இடையில போய் நின்றுட்டு அம்மா எனக்கு அது வேணும் இது வேணும்னுட்டு முன்னாடிலாம் சொன்னால் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு இப்போ அப்போது ஃபீல் ஆகலை, இப்போ தான் ஃபீல் ஆகுது. தேங்காவை உடைக்கும் போதே பாப்பா சொல்லிட்டா, தேங்காவை எடுத்ததுமே அம்மா எனக்கு தான் தண்ணி வேணும், எனக்கு தான் தண்ணி வேணும் அப்படின்னுட்டு.
இந்த தண்ணி ஒன்று கொடுத்துருங்க. ஓகேம்மா.
எங்கள் வீட்டில் நாங்கள் 4 பேர். எங்கள் வீட்டில் அம்மாக்கிட்ட எனக்கு தண்ணி வேணும் அப்படின்னாச்சுன்னா எப்படி நானும் என் தம்பியும் தான் கடைசியில் சின்ன பசங்க கேட்டாச்சுன்னா முதல்ல என் தம்பிக்கு தான் போகும்.
இப்போது பாப்பா மட்டும்தான் கேட்டதுனால பாப்பாவுக்கு தண்ணி கொடுத்துட்டு, பாப்பாவுக்கு தேங்காவிலே தண்ணி கொடுத்துட்டேன். அப்புறமா தேங்காவை படபடன்னு திருவி எடுத்துட்டு, தேங்காய் பால் எடுக்கிறதுக்காச்சிட்டு தேங்காவை திருவி எடுத்துட்டு, அதுக்கப்புறமா தக்காளி வெங்காயம் எல்லாம் வெட்டி வச்சுட்டு அடுப்பு பற்ற வச்சு நம்ம சாப்பாடு செய்ய ரெடி பண்ணிடலாம் அப்படின்ட்டு ரெடி பண்ண ஆரம்பிச்சாச்சு. இந்த மண் அடுப்பில் மண் சட்டிங்கிறதுனால கொஞ்சம் தண்ணி வந்து எடுத்துக்க, தண்ணி காயறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்குது. நார்மலாக எல்லாருக்குமே அப்படி தான் எடுக்கும். நம்ம ஊர்லலாம் முன்னாடிலாம் எல்லார் வீட்லேயுமே தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவாங்க. இப்போது நிறைய பேர் ரீஃபைண்ட் ஆயில் அப்படின்ட்டு மாறிட்டாங்க, வேறு ஆயிலுக்கு மாறிட்டாங்க. நம்ம வீட்டில் இப்போது நம்ம வந்ததுக்கப்புறமா தேங்காய் எண்ணெயே தான் யூஸ் பண்ணுறோம். அப்புறமா கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா கொஞ்சம் வெடிக்குமான்னு பார்த்தேன். நான் அவசரப்பட்டு போட்டதுனால அதெல்லாம் வெடிக்கலை. வெங்காயத்தையும் போட்டு நல்லா கிண்ட ஆரம்பிச்சிட்டேன். அப்புறமா மிளகாய் தக்காளி எல்லாம் போட்டு நல்லா கிண்டிட்டு, இஞ்சி பூண்டுமே போட்டு நல்லா கிண்டிட்டு
உள்ள ஃபோக்கஸ் பண்ணிப்போம்.
அம்மா தக்காளி வேணாம், திட்டு கடிப்பா.
அவ்வளோதான்ப்பா.
kuzhambu கொதித்து ரெடியாகி வரும்போது நிலாவும் நல்லா தெரிய ஆரம்பிச்சிருச்சு. கடைசியாக ஆட்டுக்கால் பாயாவும் சுவையாக வந்துருச்சு.